இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்விலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் தொன்னூற்றி இரண்டு நான்கை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர் என்று சங்கீதக்காரர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வேதத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவருடைய செயல்கள் மகத்துவமானவைகள். யோபு ஐந்து ஒன்பதிலே நாம் வாசிக்கின்ற போது, அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். எரேமியா முப்பத்தி மூன்று மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிக்கிறவர் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்கைகளிலே வல்லமை உடையவர், மகிமையானதை எனக்கு செய்தார் என்ற வசனத்தையும் நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் நமக்காக பெரிய காரியங்களை செய்கிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் யாருக்காக அப்படி செய்கிறாரே என்றால், சங்கீதம் தொன்னூற்றி ஏழு பதினொன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, செம்மையான இருதயத்தாருக்கு மகிழ்ச்சி என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக பழுதற்ற இருதயமாய், பரிசுத்தமான இருதயமாய், செம்மையான இருதயமாய், குற்றமற்ற இருதயமாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார். சங்கீதம் அறுபத்தி நான்கு பத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீதிமானுக்கு மகிழ்ச்சி உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் சங்கீதம் நூற்று பனிரெண்டு ஆறிலே வாசிக்கிறோம், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பதாக நீதியாய் நியாயமாய் நாம் செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிறார். அவர் உங்கள் உள்ளத்திலே ஒருவரும் கொடுக்கக்கூடாத மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கிறார். சங்கீதம் நூற்றி ஐந்து மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரை தேடுகின்ற பொழுது மகிழ்ச்சி. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகின்ற இருதயம் வாழும், கர்த்தரை தேடுகின்ற இருதயம் மகிழ்வதாக என்று பரிசுத்த வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நித்தமும் தேடுகின்ற பொழுது அவர் நம்முடைய உள்ளத்திலே ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறார், ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறார். அவர் கொடுக்கிற அந்த மகிழ்ச்சியை ஒருவனாலும் பறித்து கொள்ள முடியாது. ஒருவேளை நீங்கள் துன்பத்தின் நடுவிலே நடந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் அங்கேயும் உங்களோடு கூட இருந்து உங்களை மகிழ பண்ணுகிறவராக, துன்பத்திலிருந்து உங்களை மீட்டு வெளியே கொண்டு வருவராக கொண்டு வருகிறவராக இருக்கிறார். எனவே சங்கீதக்காரன் அழ-, அழகாய் சொல்லுகிறார், ஆண்டவரே கர்த்தாவே உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர் என்று சொல்லுகிறார். நாமும் கூட கர்த்தருக்கு முன்பதாக செம்மையான இருதயத்தோடு கூட காணப்படுவோம். கர்த்தருக்கு முன்பதாக நீதியாய் நியாயமாய் வாழுவோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுவோம். ஆண்டவருடைய செய்கைகள் உங்களுக்குள்ளே மகத்தானவைகளாக காணப்படும். அவருடைய செயல்கள் உங்களை மகிழ்ச்சியுற பண்ணும். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுக்கு செய்கிறார். நீங்கள் ஆனந்தம் முழக்க முடிவீர்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படியே நடப்போம். ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை, மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.